வணக்கம் நண்பர்களே. எனது அம்மாவின் கட்டைப்பை என்ற கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு முக்கியமானதொரு கவிதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது முக்கியமானதொரு கவிதைன்ட்டு ஏன் சொல்கிறேன்னா, எத்தனையோ ஒதுக்கப்பட்ட மனிதர்களோடு இவர்களும் ஒதுக்கப்பட்டவர்கள் தான், ஒதுங்கியே தான் இருப்பவர்கள். அவர்கள் மீதான நம்முடைய பார்வையே சற்று முன்பின்னாகத்தான் இருக்கும். அப்படிப்பட்ட மனிதர்களை பற்றிய ஒரு பார்வையை இங்கே பதிவு செய்திருக்கிறேன். நீங்களே அந்த கவிதையை கேட்கும்போது புரிந்து கொள்வீர்கள் அதன் முக்கியத்துவம் என்னவென்று. நெடுஞ்சாலையின் ஓர இருட்டினுள் கசங்காத மல்லிச்சரம் சுமந்தபடி நிற்கும் சிலரை கண்டும் காணாது கடக்கும் பலர். இவர்கள்தான் விலை மகளிரென பின்னிருக்கை அமர்ந்த மனைவி காதில் கிசுகிசுத்தபடி கடக்கும் சிலர். இளநங்கையரா திருநங்கையராவென அளவெடுத்தபடி கடக்கும் இளசுகள் சிலர். வாடிக்கையாளர் எவரும் வருவதாய் தெரியவில்லை, வரத் தவறுவதில்லை வசூலிப்பாளர். எல்லோரும் கடந்து செல்கிறார்கள், இவர்கள் மட்டும் இன்னும் இருட்டிலேயே. ஒரு துயரமான ஒரு சூழல் தான் இல்லையா? விலை மகளிராக தள்ளப்பட்டவர்கள் ஏதேதோ காரணங்கள் இருக்கலாம். அதுக்கு பின்னணியில் வந்துட்டு ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு கதைகள் இருக்கும். ஏன்னா அப்போது அவங்க வந்துட்டு ஒரு ஒதுக்கப்பட்டவர்களாக அந்த சமூகத்திலேருந்தே ஓரங்கட்டி அவங்க நிற்கிறதும் பார்த்திங்கன்னா ஓரங்கட்டி தான் நிற்பாங்க. அவங்களை பற்றி நம்ம போகிற வர பொது ஜனங்களாக இருக்கக்கூடிய நாம் வந்துட்டு ஏதேதோ கதைகள் பேசுவோம், ஏதேதோ கிசுகிசுகள் பேசுவோம். அவங்களுக்கும் வந்து வழிகள் உண்டு. ஒருவேளை அவங்களே வைத்து வந்து ஒரு வியாபாரம் பார்க்கக்கூடிய ஒரு கூட்டம் வந்துட்டு அவங்களுக்கும் ஒரு நெருக்கடி கொடுக்கும். அதையும் சமாளித்து தான் அவங்களும் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இதையெல்லாம் பதிவு செய்வதற்காகத்தான் இந்த கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.